Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யாவோட அப்பா சூர்யாவையும் அதே மாதிரி பிரபா விஜய் மூணு பேரையும் வெளியே எடுக்கிறதுக்காக என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு வந்து பண்ணுறாங்க. வெளியே எடுக்கிறதுக்காக பேசணும்னு சொல்லிட்டு பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வெளியே வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா வந்து அம்மாவுக்கு என்னாச்சுப்பான்னு சொல்கிறாங்க. சூர்யா, நீ யோசிக்காம செஞ்ச காரியம் கடைசியில் என்ன நிலைமையில வந்தா இருக்குன்றத பாத்தியன்றாங்க. அப்பா, நீங்களும் நம்புறீங்களா? நான் இது எல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நீங்களும் இதை நம்புறீங்களா? அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதப்பா. விஜய் இப்படி பண்ணுவான்றத நானும் எதிர்பார்க்கல. இதுல ஏதோ பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு. இப்ப பிரபாவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து சொல்லிட்டு இருந்தால, ஒருவேளை அவ கூட இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கலாம். ஆனா எதுவுமே தெரியாம எல்லா பழியும் தூக்கி என் மேல போட்டுட்டீங்க, அதை என்னால ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டுலாம் பயங்கரமா ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நேரம் காலம் கிடையாது. அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் டைவர்ஸ் வந்து மறுபடியும் வந்து ஆகாம ஆன மாதிரி இருக்கு. இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாமே நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப வந்து நீங்க முதல்ல வெளியே வாங்க, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை எல்லாம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் வந்து மகாவுடைய மனசை ரொம்ப காயப்படுத்திட்டேன்றாங்க. மகா ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிருக்கா. மகா மட்டும் கிடையாது, அவளோட குடும்பமும் தான். ஆனா இது எல்லாமே நீ தான் சரி பண்ணணும், அது உன் கையில தான் இருக்கு நல்லா சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா சொல்றாங்க. இப்ப சூர்யா வெளியே வந்ததுக்கு அப்புறம் மகா சகஜமா சூர்யா கூட பேசுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.